Hello, praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 119வது சங்கீதம் 71வது வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல எத்தனை பேரு உபத்திரவப்படாம இருக்கிறீங்க? யோசித்து பாருங்க. உபத்திரம் தேவ பிள்ளை ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ஒரு காய்ச்சலோ தலைவலியோ ஏதோ ஒரு பலவீனமோ பிரச்சனை போராட்டம் மரணத்துக்கு, அது சில நேரம் மரணம் அடைகிற ரீதி கூட வரலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், வியாதிகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். அடுத்த நாள் ஜப்தி பண்ணிடுவாங்க. லோன் எப்படி லோன் எடுத்தா அடுத்த நாள் என்ன செய்வாங்க? காரோ பைக்கோ சீஸ் பண்ணிட்டு போறாங்க, என்னது வீடை ஜப்தி பண்றாங்க. அந்த நிலைமையில நீங்க அனுபவிச்சிருப்பீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஹல்லேலூயா. நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். பைபிள் ஏன் சொல்லுதுன்னா, நம்ம தேவ பிள்ளைகளை நமக்கு ஒரு காய்ச்சல் வந்தாதான் மற்றவங்களுக்கு அந்த காய்ச்சலுக்கு ஃபீலிங்ஸ் எப்படி உணர்வுகள், நமக்கு உணர்வு தெரிஞ்சாதான் நம்ம பிள்ளைங்களை மாதிரி அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குது. அப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்லைன்னா நமக்கு குழந்தை இல்லாம எவ்வளவு வருஷம் காத்திருந்தோமோ அதே போல அவங்க காத்திருக்கும் போது நம்ம வேதனை எல்லாம் அவங்க அடையிறதை பார்க்கும்போது நம்ம தெரியும், ஐயோ அவங்க கஷ்டப்படுறாங்களே, குழந்தை இல்லையே, இவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, ஆனா ஒரு விடுதலை இல்லாம குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்களே, நான் அவங்களுக்கு ப்ரேயர் பண்ண தோணும். அப்படிதானே? நம்ம ஒரு கடன் பட்டுட்டோம், யார்கிட்டயோ கொஞ்சம் கடனை வாங்கிட்டோம். அப்போ நம்ம கொஞ்சம் கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னெல்லாம் பேசுவாங்க, நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அல்லையா? செய்தி கேட்கற நீங்க எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அல்லையா? தேவ பிள்ளை, அப்படி நீங்க பட்டாதான், அதான் அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க மனைவிக்கு அவங்களுக்கு எப்படி நமக்கு வந்தாதான் எல்லாம் தெரியும். தலைவலி வந்தாலும் தூக்கம் வரலன்னா அது வந்தாலும், இல்ல மற்றவங்க யாரோ சொல்லுவாங்க, ஐயோ தூக்கம் உங்களுக்கு வரல, அதுக்கு என்ன நீங்க ஏதாச்சும் படிங்க, புக்ஸ் வாசிங்க, இப்படி பண்ணுங்க, இல்லாட்டி அதை மறந்து பாருங்க, இதை பண்ண சொல்லுங்க. ஆனா வராத நமக்கு தானே தெரியும் ஏன் தூக்கமே வர மாட்டது. அல்லையா? என்ன செஞ்சாலும் வரலன்னா என்ன செய்வீங்க? தூக்கத்துக்காண்டி என்ன வேணாலும் இழக்கலாம், நம்ம சொந்த இடத்தனால வித்தலாம், ஆனா ஒரு நாள் தூக்கம் கிடைக்காதான்னு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். இந்த அடிக்கடி வருகிற வயிறு வேதனை, அடிக்கடி வருகிற அந்த தலைவலி, அடிக்கடி வருகிற இந்த முட்டு பலவீனம், அடிக்கடி ஸ்ட்ரோக் மாதிரி வீட்டை விட்டு தன்னுடைய பெட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு இன்னும் 2 நாள் துணை வேணும். அவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். இந்த சும்மா பேசுறவங்க எல்லாரும் சொல்லிடுவாங்க, அவங்களுக்கு என்ன, அவங்க எல்லாம் ராஜா மாதிரி இருக்காங்க. அங்க வீட்டு அவங்க நிலைமையை பார்த்தா தான் அவங்க உள்ள போனா ஆராய்ச்சி பண்ணா தெரியும், அவங்க கண்ணீரோடு இருப்பாங்க. அல்லேலூயா. எப்படி தாயை போல தகப்பனை போல ஆற்றி தேற்றுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்புற யாரையுமே அவர் கைவிடவே மாட்டார். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். நீங்க உபத்திரவப்பட்டா அந்த உபத்திரவம் எத்தனை பேர் படுறாங்க யோசிச்சு பாருங்க. நீங்க மட்டுமா உபத்திரவப்படுறீங்க? ஹல்லேலூயா. இப்ப நம்ம உபத்திரவப்படுறோம், ஒரு காய்ச்சல் மாத்திரை போய் நம்ம எங்க போறோம்? காய்ச்சல் டாக்டர்கிட்ட காமிக்கிறோம், இல்ல ஹாஸ்பிட்டல் அவங்க சொல்றாங்க ஏதோ மருந்து வந்து வாங்க போறோம், ஒரு டானிக்கோ மாத்திரையோ மெடிசன் வாங்க போறோம். அதுக்கு நம்மகிட்ட காசு இருக்கு, நம்ம போய் வாங்குறோம். ஆனா வியாதிப்பட்டு அந்த வியாதிக்கு மருந்து மாத்திரையே வாங்க முடியாம எத்தனையோ பேர் நம்மள மாதிரி நம்மளை காட்டிலும் மோசமா கஷ்டப்படுவாங்க. அவங்க ஃபீலிங் நம்ம தெரியுமா? தெரியாது. மாசம் ஒரு 5000 ரூபாய் மருந்து வாங்கணும், 10,000 ரூபாய் மருந்து வாங்கணும், இல்ல ஒரு 2000 ரூபாய் மருந்து வாங்கணும். அப்பதான் நம்ம நார்மலா இருக்க முடியும்னா, அதை காட்டிலும் வாங்காம கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவர் பிள்ளைங்க நம்ம இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு உங்கள்ட்ட இருந்தா நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்க வியாதியில 100% இருக்குது, 90, 80, 70ன்னு குறைஞ்சிட்டே வரும். அதனால உங்களால முடிஞ்சா நீங்க கஷ்டப்படுறீங்களா, அதே கஷ்டத்தை யாராச்சும் அனுபவிச்சா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்க சந்ததிகளுக்கும் உதவி செய்வார். அல்லேலூயா. ஏன்னா கடவுளுக்கு ஆண்டவர் அந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு தானம் தர்மம் பண்றது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு கொடுக்க கொடுக்க நம்ம கொடுத்து கொடுத்து ஒண்ணு நம்ம குறைய போறதே கிடையாது. தேவப்பிள்ளை, நம்ம கஷ்டப்படுவோம். எல்லா மனுஷன் இந்த உலகத்துல எல்லாருமே 5 லட்சம் கோடிக்கு அதிபதி கிடையாது. எல்லாரும் நம்மளை காட்டிலும் இன்னொரு ஒரு யோசிச்சு பாருங்க. ஒரு தென்னை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தென்னை மரம் இல்ல, ஒரு வாழை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வாழை மரத்தை காட்டிலும் ஒரு தேக்க மரம் பெருசா இருக்கும், அதை காட்டிலும் ஒரு தென்னை மரம் பெருசா இருக்கும், அதை காட்டிலும் ஒரு பனை மரம் பெருசா இருக்கும். இப்படி மரங்கள் பல மாடல்ல இருக்கு. மனிதர்களும் அப்படிதான் கஷ்டப்பட்டு சின்ன ஓலை வீட்டுல இருப்பாங்க, ஓட்டை வீட்டுல இருப்பாங்க, மண் வீட்டுல இருப்பாங்க, காங்கிரீட் போட்ட வீட்டுல இருப்பாங்க, பல சைஸ்ல இருப்பாங்க தேவ பிள்ளைகளே. அதுக்குன்னு நான் தான் பெரியான்னு சொல்லுகிற ஆள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கடவுள் மட்டும்தான். நம்மளை படைச்ச ஆண்டவர் தான் பெரியார். அது கீழே நம்ம அவருக்கு கீழே ஒரு லேபர், அவர் படைச்சு விட்டுருக்காரு, எல்லாத்தையும் வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு போறோம். அங்க ஏற்ற வேலையில மரணத்துக்கு எதுவா போறோம், நம்ம இந்த உலகத்தை விட்டு கடந்து போறோம். அப்ப பரலோகத்துக்கு போற நன்மை செய்யணும் நம்ம, அப்படித்தானே? அதை விட்டுட்டு நீங்க பெரியாள் நாங்க பெரியான்னு சொல்றது ஒண்ணும் இல்லை. உபத்திரவப்பட்டது நல்லது. நான் ஐயோ என் வாழ்க்கையில தான் இந்த வியாதி, என் வாழ்க்கையில தான் இந்த பிசாசு படி, என் பிள்ளைங்க வாழ்க்கை தான் இப்படி அழிஞ்சு போகுது, என் பிள்ளைக்கு தான் இன்னும் மெமரி லாஸ், படிக்கவே வரல. யோசிச்சு பாருங்க, பிள்ளை +2 படிச்சிருக்கோம், காலேஜ்ல போய் ஒரு என்ன 2 பேப்பர் அரியரா இருக்கும். ஆனா ஐயோ என் பிள்ளை அரியர் போட்டு மற்ற பிள்ளைங்களாம் நல்லா இருக்குன்னா அங்க எத்தனை அரியர் போட்ட பிள்ளைகள் நிறைய இருக்கும். அதை யோசிக்க மாட்டாங்க. மற்ற பிள்ளைகளை தேவ பிள்ளைகளை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சேமா ஈக்குவல் பண்ணக்கூடாது. மற்ற மனைவிகளை நம்ம மனைவிக்கு ஈக்குவல் பண்ணக்கூடாது. நம்ம புருஷர்கள் உங்க புருஷரை இன்னொரு புருஷருக்கு ஈக்குவல் பண்ணக்கூடாது. ஏன்னா கடவுள் எப்படி, கடவுள் உங்களுக்கு தந்த மனைவி, உங்களுக்கு கடவுள் தந்த புருஷன், உங்களுக்கு தந்த அம்மா அப்பா, உங்களுக்கு தந்த யாரு பாட்டி தாத்தா, உங்களுக்கு தந்த பிள்ளைங்க, இப்படி சந்ததிகளை நமக்கு தந்தவங்க. நம்ம ரேகை பாருங்க சொல்றாங்க, இவங்க ஒரு ஆளுக்கு கை ரேகை இன்னொரு ஆளுக்கு இருக்காதான். அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாமா? பார்க்கவே கூடாது தேவ பிள்ளைகளே. நம்ம ஜீவனோடு இருக்கிறவரை, கடைசி மூச்சு இருக்கிறவரை கடவுள் தான் நம்மளை காத்து வழி நடத்தாரு. அப்ப மற்றவங்களுக்கு ஈக்குவல் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. அதுல ஒரு பெருமை, தாழ்வு இதெல்லாம் வரும். ஆபத்து வரும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்க தான் உண்மையான தேவ பிள்ளைகள். ஒரு தலைவலி வந்தான்னா எதிர் வீட்டுல ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் வரும், தலைவலி வரும். அப்ப நீங்க என்ன நீங்க அனுபவிச்ச ஒரு ஜலதோஷமோ மண்டகனமோ சளிக்கட்டோ ஏதோ கொடூரமான ஒரு வியாதியோ வரும்போது நீங்க அனுபவிச்சது மாதிரி அவங்க அனுபவிக்கிறாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆலோசனை கொடுப்பீங்க. பாருங்க, நீங்க எப்படி கஷ்டப்படுறீங்களே, உங்களுக்கு மெடிசன் இல்லையா, நான் வாங்கி தரேன், இல்ல என்கிட்ட இருக்குது, இல்ல நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்க குடும்பம் பிள்ளைகளை வளர்க்க கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு மாசத்தை ஒரு சின்ன ஹெல்ப் பண்றேன். ஏன்னா உங்கள்ட்ட இருக்கு. உங்கள்ட்ட இல்லைன்னா செய்ய வேண்டாம். உங்கள்ட்ட இருக்குன்னு செய்யும் போது நீங்க மனசாட்சிப்படி கொடுப்பீங்க, அப்படிதானே? நீங்க உண்மையாட்டு கடவுளை பக்தியா உண்மையான நான் கடவுளை உண்மையா நேசிக்கிறேன் சொன்னா நீங்க அநேகருக்கு உங்களால முடிஞ்ச மாசம் மாசம் உங்க சேலரியில இருந்து நீங்க வந்து மாசம் 100 ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு 10 ரூபாய்னாலும் நம்ம கீழே வேலை செய்யறவங்க, நம்ம கண் முன்னால பாக்குறவங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இருதயத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு.
இல்லைன்னா நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம கஷ்டப்பட்டு படிச்சோம், இவ்வளவு லோன் வாங்கி படிச்சோம், கஷ்டப்பட்டு நம்ம படிப்புக்கு வேல்யூ வேற, அவங்க கஷ்டப்படுறாங்க, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அது பிசாசின் கிரியை. ஆனா ஆண்டவர் பிள்ளைங்களா நம்மளை கைகால் சுகத்தோடு தந்து ஆண்டவர் தந்திருக்கிறாரு. எத்தனையோ பேர் வேலை செய்ய பலன் நல்லா படிச்சிருக்காங்க, ஆனா வேலை செய்ய பலன் இல்லை. அவங்க அந்த வேலைக்குள்ள படிப்பு எல்லாம் இருக்குது, ஆனா அவங்களால அந்த வேலை செய்ய முடியாத பலவீனங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் யார் ஹெல்ப் பண்ணுவா? நல்ல பலத்தை நமக்கு தந்த ஆண்டவரு என்ன செய்யறாரு, என்ன சொல்லுவாரு? நீ ஹெல்ப் பண்ணலாம்ல, உன் நம்ம இருதயத்தை சொல்லுவாரு, மனசாட்சியிட்ட சொல்லுவாரு, எப்படி நீ ஹெல்ப் பண்ணலாம்ல சொல்லும்போது நம்ம தான் செய்யணும். நம்ம பிள்ளைங்கன்னா நம்ம பிள்ளைங்க எப்ப எப்படி இருக்குதோ தெரியாது. நம்ம பிள்ளைங்களுக்காண்டி லட்சக்கணக்கில் சீட்டுக்காண்டி போயிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்குள்ள காரியத்தை ஆண்டவர் வேற ஆள் மூலியம் பாத்துருவாரு, நம்மளை யூஸ் பண்ண மாட்டாரு. அதனால நமக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுக்கும்போது நம்ம கண்ணு முன்னால யாரை பார்த்தாலும், நம்ம கண்ணு முன்னால எதிரில் இருப்பாங்க, பக்கத்துல இருப்பாங்க, தூரத்துல இருப்பாங்க, எங்க போறோமோ, இல்ல நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம், சொந்த பந்தங்களா இருக்கலாம், கஷ்டப்பட்டு அவங்களுக்கு உதவி செய்ய. ஏன்னா அவங்க உபத்திரவப்படுறாங்க, வியாதியில உபத்திரவப்படுறாங்க, பிசாசு நெருக்கடியில உபத்திரவப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது ஆண்டவர் அந்த வசனம் சொல்ல பாருங்க, நான் உபத்திரவப்பட்டது நல்லது. நீங்க அந்த உபத்திரவத்தை ஏன் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறார்னா, அடுத்தவங்களும் உணர்வை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். இப்ப நம்ம அப்பா அந்த உலகத்தை விட்டு கடந்து போறாரு, ஆனா மத்தவங்க அப்பா இதுக்கு முன்னால நமக்கு முன்னால வேற ஒரு ஃப்ரெண்டுக்கு அப்பா இறந்து போயிருவாரு. அவன் இறந்தாலும் நமக்கு தெரியாது, இவர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி சிலவங்க அந்த வீட்டு பக்கமே போக மாட்டாங்க. சிலவங்க அந்த ஃப்ரெண்டு அப்படியான்ற மாதிரி பேசுவாங்க, அது பெரிய ஃபீலிங் தெரியாது. நம்ம அப்பா இறந்து போகும்போது, நம்ம அம்மா இறந்து போகும்போது, நம்ம குடும்பத்துல ஒரு ஆளு இறந்து போறது, நம்ம பிள்ளைகளை ஒரு ஆள் தவறும் போது அப்பந்தான் நமக்கு இருதயத்துல வலியும் நெருக்கம் தெரியும். அல்லேலூயா. அதனால நீங்க உபத்திரவப்பட உபத்திரவப்பட தான் தெய்வீக பக்தி வரும். இல்லாட்டி எல்லாமே தெய்வம் தானே. ரோட்ல வர்றது போறதெல்லாம் தெய்வம் தான் நமக்கு, அப்படிதானே? எதை கண்டாலும் நம்ம ஒரு நாய் பயங்கரமா குலைச்சி கடிக்க வந்தா என்ன செய்வோம்? ஆண்டவரேன்னு காலில் விழ முடியுமா? நாயை வந்து தெய்வமாக்க முடியுமா? ஒரு பன்னி நம்மளை முட்டி மோதம் வருது, நம்ம ஐயோ தெய்வமேன்னு சொன்னா விட்டுறோம்னு சொன்னா விட முடியுமா? இல்ல தெய்வ பிள்ளைய, ஆண்டவருன்னு ஒருவர் இருக்கிறாரு. நம்ம சிலவங்களுக்கு ஆண்டவரை கண்டுபிடிக்க ரொம்ப ஒரு 60 வருஷம் ஆயிரம், 70 வருஷம் கழிச்சு தெரியாது அவங்களுக்கு. ஏசப்பாட்ட நீ ஜெபிப்போமா? எதுக்குன்னா, ஆண்டவரே நான் இந்த உபத்திரவப்பட்டது நல்லதுதான், அதனாலதான் நான் ஒரு மனுஷனாட்ட என்ன உணர்றேன்னு நீங்க ஜெபிப்பீங்களா? அல்லேலூயா. ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, அந்த அருமையான வேளையிலும் தகப்பனே, தந்தே, தலை நிமிர செய்கிறவரே, மனுஷர் முன்பாக தலை குனிந்து போகாதபடி உதவி செய்கிற நன்றி ஏசப்பா. ஏசப்பா, அந்த நாளிலும் நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரகாரங்களை உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்னு சொன்னது போல அந்த வாக்குத்தத்த வசனப்படி இந்த நாட்கள் ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து இந்த நாள் வர உம்முடைய பிரமாணங்களை அறிய வேண்டிய விதத்தில் அறியாமல் இருந்திருந்தா ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகளை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ள செய்யுங்கப்பா. உம்முடைய சித்தம் திட்டம் இந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேற நீர் கிருபை செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்னு வேதவசனம் சொன்னது போல ஆண்டவரே எவ்வளவு எவ்வளவு பெரியான நெருக்கடியாக இந்த பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அந்த நெருக்கடியெல்லாம் மாற்றி இவங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி இந்த உபத்திரவங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லா போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து தேவ சித்தம் இது நடந்தது நன்மைக்கு, அதனாலதான் என்னுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உணர்வுகளை நான் புரிஞ்சு கொள்கிறேன் என்று ஒரு உணர்வடையக்கூடிய இருதயத்தை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.